பாயிரவியல் நீத்தார் பெருமை. குறள் இருபத்தொன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து-ஒழுக்கத்தைக் கடைபிடிக்கிற நீத்தார்-துறவியரின் பெருமை-சிறப்பை விழுப்பத்து-மதிப்பை எடுத்துக் கூற வேண்டும்-வேண்டும் பனுவல்-நூல்களுக்கு துணிவு-துணிச்சல். ஒழுக்கத்து-the disciplined நீத்தார்-ascetic பெருமை-the excellence of விழுப்பத்து-to extol வேண்டும்-must have பனுவல்-The scriptures துணிவு-the courage. பொருள்: ஒழுக்கமான துறவியின் சிறப்பை பறைசாற்றும் துணிவு இலக்கிய நூல்களுக்கு இருக்க வேண்டும். Meaning: The literature books must have the courage to extol the excellence of the disciplined ascetic. குறள் இருபத்திரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. துறந்தார்-துறவிகளின் பெருமை-பெருமையை துணைக்கூறின்-பாராட்டிக் கூறுதல் வையத்து-உலகத்தில் இறந்தாரை-இறந்தவர்களின் எண்ணிக்கொண்-எண்ணிக்கையைக் கூறுவதைப் போல டற்று-முடிவற்றது. துறந்தார்-of saints பெருமை-the glory துணைக்கூறின்-Praising வையத்து-in the world இறந்தாரை-the dead எண்ணிக்கொண்-like counting டற்று is endless. பொருள்: துறவிகளின் பெருமையை போற்றுவது உலகில் இறந்தவர்களை எண்ணுவது போல முடிவற்றது. Meaning: Praising the glory of saints is endless like counting the dead in the world. இருபத்து மூன்று. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை இப்பிறவி மறுபிறவி என்ற வகை தெரிந்து வாழ்க்கைக்குரிய பொருள் தெரிந்து ஈண்டு அறம் இவ்வாறாக ஞானத்தை பூண்டார் ஞானிகள் அடைந்த பிறகு பெருமை அவர்கள் புகழ் பிறங்கிற்று உயரும் உலகு இவ்வுலகத்தில். இருமை the present life and reincarnation வகை தெரிந்து realising the meaning of ஈண்டு அறம் thus wisdom பூண்டார் saints after attaining பெருமை their fame பிறங்கிற்று will rise உலகு in this world. பொருள்: இப்பிறவி மறுபிறவி என்ற வாழ்க்கைக்குரிய பொருள் தெரிந்து இவ்வாறாக ஞானத்தை ஞானிகள் அடைந்த பிறகு அவர்கள் புகழ் உயரும் இவ்வுலகத்தில். Meaning: Realizing the meaning of the present life and reincarnation. Thus, after attaining wisdom, the sages' Fame rises in this world. குறள் இருபத்தி நான்கு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. உரனென்னும் மன உறுதியால், தோட்டியான் அங்குசம் என்ற யானையை அடக்கக்கூடிய கருவி, ஓரைந்தும் காப்பான் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற யானை போன்ற ஐம்புலன்களை அடக்கி, வரனென்னும் சிறப்பான, வைப்பிற்கோர் வையத்தில் பிறக்கத்தக்க, வித்து விதை. உரனென்னும் வித் மென்டல் டிட்டர்மினேஷன், தோட்டியான் elephant taming tool called Ankusam, ஓரைந்தும் காப்பான் suppressing all these five senses, வரனென்னும் wonderful, வைப்பிற்கோர் in his world, with seed. பொருள்: அங்குசம் என்ற கருவியால் யானையை அடக்குகிறான் ஒரு யானைப்பாகன். உடல், வாய், கண், மூக்கு, காது ஆகிய ஐந்து புலன்களும் மதம் பிடித்த அல்லது முரட்டுத்தனமான யானைகளைப் போல் செயல்படுகின்றன. இந்த ஐந்து புலன்களையும் தன் அங்குசம் போன்ற மன உறுதியால் அடக்கியவன் இந்த அற்புதமான உலகத்தின் விதையாக செயல்படுவான். Meaning, a mahout tames an elephant with a tool called Ankusam. The five senses of body, mouth, eyes, nose and ears behave like mad or rude elephants. One who suppresses all these five senses with his mental determination as Ankusam will act as a seed of this wonderful world. குறள் இருபத்தைந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. ஐந்தவித்தான் ஐம்பொறிகளான மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஆற்றல் சக்தி. அகல் விசும்பு தேவலோக விதிகளிலிருந்து விலகி. லார் கோமான் அரசன். இந்திரனே இந்திரனே. சாலும் பெருமையாக. கரி சான்று கூறுவோன். ஐந்தவித்தான் the five senses body, mouth, eye, nose, ear. ஆற்றல் பவர். அகல் விசும்பு moving away from divine rules. Lar கோமான் கிங். இந்திரனே இந்திரன். சாலும் ப்ரௌட்லி. கரி will testify. பொருள்: ஐந்து புலன்களையும் அடக்கி வலிமையைப் பெற்ற துறவிகளைக் கண்டால் பரந்த வானுலகத்தின் தலைவனான இந்திரனே அவர்களை வணங்குவான். Meaning, Indiran himself, the ruler of the vast sky, Worships those saints who have subdued the five senses and gained strength. குறள் இருபத்தாறு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய சாமானியர்களுக்கு பயனளிக்கும் வகையில் மிகவும் சவாலான வேலையை the most challenging work to benefit the common people செய்வார் செய்வார்கள் will do பெரியர் சிறந்த ஞானமுடையவர்கள் persons of outstanding wisdom சிறியர் சாதாரண மக்களால் காமன் பீப்புள் செயற்கரிய அந்த கடினமான வேலையை that tough job செய்கலாதார் நினைத்துக்கூட பார்க்க முடியாது cannot even think of. பொருள்: சிறந்த ஞானமுடையவர்கள் சாமானியர்களுக்கு பயனளிக்கும் வகையில் மிகவும் சவாலான வேலையைச் செய்வார்கள். அந்த கடினமான வேலையை சாதாரண மக்களால் நினைத்துக்கூட பார்க்க முடியாது. Meaning: Persons of outstanding wisdom will do the most challenging work to benefit the common people. Common people cannot even think of that kind of job. குறள் இருபத்தேழு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. சுவை ஒளி சுவைத்தல் காணல் டேஸ்ட் விஷன். ஊறு ஓசை உணர்தல் கேட்டல் டச் here. நாற்றமென நுகர்தல் ஸ்மெல். ஐந்தின் என்ற ஐந்து புலன்களையும் the five senses வகைதெரிவான் அடக்கி வாழ்பவனுக்கு who suppresses கட்டே தான் டு ஒன் உலகு உலகம் வசப்படும் the world belongs. பொருள்: சுவைத்தல், காணல், உணர்தல், கேட்டல் மற்றும் நுகர்தல் என்ற ஐந்து புலன்களையும் அடக்கி வாழ்பவனுக்குதான் உலகம் வசப்படும். Meaning: The world belongs to one who suppresses five senses of tasting, seeing, feeling, hearing and smelling. குறள் இருபத்தெட்டு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி வாக்கு வவ். மாந்தர் மனிதர் மேன். பெருமை பெருமை பிரைடு. நிலத்து உலகத்தில் இன் this world. மறைமொழி வேதம் வேதாஸ். காட்டி காட்டி ரிவீல். விடும் விடும் வில்.
பொருள்: சிறந்த மனிதர்களின் மகத்துவத்தை அவர்களின் வார்த்தைகள் எவ்வாறு செயலாகவும் செழுமையாகவும் மொழிபெயர்க்கப்படுகின்றன என்பதைக் காணலாம். அத்தகைய வார்த்தைகள் இன்னும் வேதங்களாக இங்கே வாழ்கின்றன. வரும் தலைமுறையினர் அவைகளை நினைவுகூர்ந்து பின்பற்றுவார்கள். Meaning: The greatness of great men can be seen in how their words are translated into action and prosperity. Such words still live here as Vedas. The coming generation will remember and follow them. குறள் இருபத்தொன்பது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் நல்ல குணங்களைக் கொண்ட, ஆஃப் குட் குவாலிட்டிஸ், குன்றேறி சிறு மலை போன்ற, லைக் எ லிட்டில் மவுண்ட், நின்றார் ஒரு மனிதர், ஈவன் if a man, வெகுளி கோபப்பட்டாலும், கெட்ஸ் ஆங்க்ரி, கணமேயும் ஒரு கணம், ஃபார் அ மூமெண்ட், காத்தல் அதிலிருந்து மற்றவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வது, for others to save themselves from it, அரிது மிகவும் கடினம், it is very difficult. பொருள்: சிறு மலை போன்ற நல்ல குணங்களைக் கொண்ட ஒரு மனிதர் ஒரு கணம் கோபப்பட்டாலும் அதிலிருந்து மற்றவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வது மிகவும் கடினம். Meaning: Even if a man of good qualities like a little mound gets angry for a moment, it is very difficult for others to save themselves from it. அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். அந்தணர் முனிவர், those of high character, என்போர் என்போர் ஹூ, அறவோர் மற் தரும வழிகளின்படி நின்று வாழும் உயர்குணத்தோர் மற்ற, live according to the ways given by sages, எவ்வுயிர்க்கும் எந்த உயிர்க்கும், எனி அதர் லிவிங் பீயிங், செந்தன்மை தீமை ஹார்ம், பூண்டொழுக ஆற்ற டு டூ, லான் not மாட்டார்கள். பொருள்: முனிவர் என்போர் தரும வழிகளின்படி நின்று வாழும் உயர்குணத்தோர். மற்ற எந்த உயிர்க்கும் தீமை ஆற்ற மாட்டார்கள். Meaning: Those of high character who live according to the ways given by sages do not do harm to any other living being.